அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வீட்டில் விருந்தாளின்னு யார் வந்தாலும் சரி, நம்மளுடைய நண்பர்கள் யார் வந்தாலும் சரி, குறிப்பிட்ட சில விஷயங்களையும் குறிப்பிட்ட சில அறைகளையும் குறிப்பிட்ட சில பொருட்களையும் காட்டக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. கந்திஷ்டி இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு நீங்கள் நினைச்சாலுமே குறிப்பிட்ட சில நபர்கள் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போனதுக்கு பிறகு உங்கள் வீட்டில் ஏற்படக்கூடிய மாற்றங்களும் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் வித்தியாசமாக இருக்கும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. தப்பி தவறி கூட யாரிடமும் காட்டக்கூடாத சொல்லக்கூடாத விஷயங்களை பற்றியும் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றியும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
ரொம்ப ஆசை ஆசையாக ரொம்ப நாளாக காத்திருந்து கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணத்தில் ஒரு நகை வாங்குவோம், ட்ரெஸ்ஸு வாங்குவோம். குறிப்பிட்ட நபர்களிடம் அது காட்டும்போது அதுக்கப்புறம் அந்த நகையோ ட்ரெஸ்ஸையோ போட முடியாத அளவுக்கு அந்த பொருள் மாறிடும். இதெல்லாம் ஏன் ஏற்படுது? பெரியவங்க நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலுமே சிலரால் அந்த நிலைக்கு வர முடியாமல், நீங்கள் இருக்கக்கூடிய வசதிக்கு வர முடியாமல் இருக்கும்போது உங்கள் மீது பொறாமையான ஒரு விஷயம் உருவாகும். இந்த பொறாமையான விஷயமே நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பொருளையோ விஷயத்தையோ அனுபவிக்க முடியாமல் தடுத்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவங்கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள், எதிர்மறையான எண்ணங்கள், நம்மளை விடவே வசதியாக இருக்கானே, நம்மளை விடவே சந்தோஷமாக இருக்கானே, நம்மக்கிட்ட இல்லாத சூப்பர் ட்ரெஸ் இவங்கிட்ட இருக்கே அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தாட், அது நம்மளை பல்வேறு விதமான வகையில் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இருக்கும்போது வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர்கள், வீட்டுக்கு வரக்கூடிய நண்பர்களிடம் நாம் காட்டக்கூடாத சில விஷயங்கள், குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் உறவினர்களிடமோ தன் தோழிகளிடமோ காட்டக்கூடாத சில விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படி நீங்கள் காட்டிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சில வீடுகளில் காரணமே இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி சண்டை வரும், கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவி பேச்சு கேட்க மாட்டாங்க, அல்லது மனைவி கணவன் சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் சண்டை வந்துகிட்டே இருக்கும். இது ஏன் ஏற்படுது அப்படின்னு நம்ம ரொம்ப ஆழமாக யோசிச்சோம் அப்படின்னா காரணமே தெரியாது. ஆனால் திருமணமான பெண்கள் தான் அணிந்திருக்கக்கூடிய மாங்கல்யத்தை, அதில் இருக்கக்கூடிய டிசைன், அதில் இருக்கக்கூடிய பொருட்களை பெருமைக்காக மற்றவங்கிட்ட காட்டுறாங்க அப்படின்னா அதை பார்க்கக்கூடிய நபர்கள் நம்ம மாங்கல்யத்தில் இது போல் இல்லையே, நம்ம மாங்கல்யத்தில் இது போல் தங்கங்கள் நம்ம சேர்க்கலையே அப்படின்னு பொறாமைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை அவங்க ஏற்படுத்துகிறாங்க. இந்த பொறாமையான ஒரு விஷயம் அந்த திருமணமான பெண்ணுக்கு கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனையை உண்டாக்கும். நீங்கள் உங்கள் மாங்கல்யத்தை பொதுவாக யாருக்கிட்டுமே காட்டக்கூடாது. கோவிலில் போயிட்டு நீங்கள் சாமி தரிசனம் செஞ்சாலுமே மூத்த சுமங்கலிகள் மறைவாகத்தான் சாமிகிட்டேருந்து வாங்கக்கூடிய அந்த குங்குமத்தை தன்னுடைய மாங்கல்யத்தில் வைப்பாங்க.
ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இளம் திருமணமான பெண்கள் மாங்கல்யத்தை ஃபேஷனாக வெளியே விடுறீங்க. இது பல்வேறு விதமான கணவன் மனைவிக்குடைய பிரச்சனையையும் கசப்பான ஒரு சூழ்நிலையும் உருவாக்கும். அதனால் திருமணமான பெண்கள் தங்களுடைய மாங்கல்யத்தை எக்காரணத்தை கொண்டும் யாரிடமும் காட்டக்கூடாது. இரண்டாவது விஷயம், வீட்டுக்கு வரவேற்பறை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். யார் வந்தாலும், விருந்தாளி நண்பர்கள் யார் வந்தாலும் வரவேற்பறையில் உட்கார வச்சு பேசி அவங்களுக்கு தேவையான விருந்தோம்பலை செஞ்சு அவங்கக்கிட்ட அன்பா நாலு வார்த்தை சொல்லி அதுக்கப்புறம் வழி அனுப்பி வைக்கணும். அதை விட்டுட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய படுக்கை அறை, பெட்ரூம், நாம் இறை வழிபாடு செய்யக்கூடிய பூஜை அறை, சமைக்கக்கூடிய சமையல் அறை, இது போல இடங்களை காட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பெட்ரூமை நீங்கள் காட்டுறீங்க அப்படின்னா அந்த பெட்ரூமில் உங்களுடைய அந்யூன்யம், உங்களுடைய ப்ரைவசி அப்படின்னு பல்வேறு விதமான விஷயங்கள் இருக்கும். உங்கள் கணவர் உங்களுக்கு அளித்த கிஃப்ட்ஸ், நீங்களும் உங்கள் கணவரும் இணைந்து எடுத்த ஃபோட்டோ, மேலும் நீங்கள் உங்களுடைய பெட்ரூமை எந்த அளவுக்கு ஒழுக்கமாக அழகாக மெயின்டைன் பண்ணுறீங்க, இது போல விஷயங்கள் மற்றவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு பொறுப்பாக இருக்கிறீங்க, உங்கள் கணவர் உங்களை எந்த அளவுக்கு பார்த்துட்டு இருக்காரு, உங்கள் மனைவி உங்கள் கணவரை எந்த அளவுக்கு கேர் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு ஒரு பொறாமையான விஷயத்தை தூண்டிவிடும். இதுவே கணவன் மனைவிக்கு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. பூஜை அறைக்கு கொண்டு போய் காட்டுறீங்க அப்படின்னா சில வீடுகளில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் பாரம்பரியமாக சில விஷயங்களை பராமரிச்சுட்டு வருவாங்க. வலம்புரி சங்கு, சாலிகிராமம், குலதெய்வத்தினுடைய படம், சில விசேஷமான தெய்வங்களுடைய சிலைகள், இதெல்லாம் அவங்க தொட்டு பார்ப்பாங்க, எடுத்து பார்ப்பாங்க. இதனால அந்த பொருட்களுடைய தெய்வீகத்தன்மை குறைய நேரிடும். மேலும் இந்த மாதிரியான விஷயங்கள் குலதெய்வத்தினுடைய கோபத்துக்கும் தெய்வத்தினுடைய கோபத்துக்கும் ஆளாகவும் நேரிடும். இதனால வீட்டில் பல்வேறு விதமான கஷ்டங்களும் வியாதிகளும் கடன் பிரச்சனைகளும் தொல்லைகளும் ஏற்படுவதற்கு ஒரு காரணமாக அமையும். அதனால் மற்றவங்களுக்கு பூஜரையும் காட்டக்கூடாது. நீங்கள் பாரம்பரியமாக சில விஷயங்களை பூஜரையில் வைத்து நீங்கள் வழிபாட்டு செஞ்சுட்டு வரீங்க அப்படின்னா அந்த பொருளை தொடுவதோ எடுப்பதோ இல்லாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்து உங்களுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய உணவை சமைக்கக்கூடிய சமையல் அறையும் மற்றவர்களுக்கு காட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் குறிப்பாக ஒரு சிலர்லாம் சமையல் அறையில் நிறைய சமையல் பொருட்களை வாங்கி கடையில் இருக்கிற மாதிரி அடுக்கி வச்சுருப்பாங்க. இதை பார்க்கும்போதே மற்றவங்களுக்கு இந்த அளவுக்கு மளிகை பொருள் எங்கள் வீட்டில் இல்லையே, நான் இந்த அளவுக்கு பொருளை வாங்குற அளவுக்கு காசு இல்லையே, இவங்க இந்த அளவுக்கு மளிகை பொருள் வாங்குற அளவுக்கு வசதியாக இருக்காங்களே அப்படின்னு ஒரு எதிர்மறையான பொறாமையான ஒரு விஷயத்தை உருவாக்கும். இதனால் நீங்கள் எந்த அளவுக்கு மளிகை பொருள் வாங்கி வச்சிருந்தாலும் வீட்டில் சமைச்சு சாப்பிட முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்படி இல்லையா, நீங்கள் என்னதான் சாப்பிட்டாலும் என்னதான் சமைச்சாலும் அது டேஸ்ட்டாகவே இருக்காது. மேலும் ஏதாவது ஒரு மனஸ்தாபம், சின்ன சின்ன வியாதிகளை உங்களுக்கு உண்டாக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிங்களை வரவேற்பறையில் உட்கார வச்சு விருந்தோம்பல் செஞ்சு அனுப்பிச்சு வைங்க. அதை விட்டுட்டு சமையல் அறை, படுக்கை அறை, பூஜை அறை அப்படின்னு எதுவும் காட்டாதீங்க. அடுத்த விஷயமாக, பெண்கள் ரொம்ப ஆசாசியாக நீண்ட நாட்களாக ஒரு நகையின் மீதோ ஒரு புடவையின் மீதோ ஆசைப்பட்டு இருப்பாங்க. தேவையான பணம் வந்த பிறகு அந்த நகையும் புடவையும் வாங்கி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் முக்கியமான நிகழ்வுகள் ஃபங்க்ஷனில் அந்த நகையும் புடவையும் போட்டுட்டு போகணும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. திடீர்னு அவங்க வீட்டுக்கு யாராவது விருந்தாளிகளோ நண்பர்களோ வரும்போது, இந்த நகையை நான் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினேன், இந்த புடவையை ரொம்ப நாளாக வெயிட் பண்ணி பணம் சேர்த்து வச்சு வாங்கினேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த நகையும் புடவையும் மற்றவர்கள் பார்க்கும்போது அதன் மீது ஆசை ஏற்பட்டு, இந்த நகை இவங்ககிட்ட இருக்குது, இவ்வளோ டிசைனான புடவை இவங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு ஒரு பொறாமையான எண்ணம் மீண்டும் அந்த நகையை பயன்படுத்தாத மாதிரியும் அந்த புடவையை உடுத்தினால் ஏதாவது ஒரு டேமேஜ் வர மாதிரியும் ஒரு சூழ்நிலையை அது உருவாக்கும். ஒரு சிலருக்கு இது போல் காட்டின பிறகு அந்த நகையை அடகு கடைக்கே போய் வச்சிருவாங்க. அப்படி இல்லையா அந்த நகையில் ஏதாவது டேமேஜ் ஏற்பட்டு அணிய முடியாமல் போயிடும். அந்த புடவையை ஒரு முறை தான் கட்டியிருப்பாங்க. அந்த நிகழ்ச்சியிலே அந்த புடவை மேலே ஏதாவது கரைப்பட்டுடும், இல்லைன்னா கிழிஞ்சிரும். அந்த அளவுக்கு ஆசாசியாக வாங்கின புடவை தன்னுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் காட்டிய பிறகு பயன்படுத்தவே முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலைக்கு தள்ளி போயிடும். அதனால் நீங்கள் ஆசைப்பட்டு கஷ்டப்பட்டு விரும்பிய வாங்கிய பொருளை, அதுவும் குறிப்பாக நகை புடவைகளை யாரிடமும் பெருமைப்படுத்துகிற மாதிரி அவங்கள பொறாமையை தூண்டுற மாதிரி காட்டாதீங்க. அவங்களே பார்த்து கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் சாதாரணமாக தலைகணம் இல்லாமல் அதை பற்றி சொல்வது மிகவும் சிறந்தது. அடுத்த ஒரு விஷயமாக எல்லா தாய்மார்களுக்கும் இருக்கக்கூடிய மிகவும் சவாலான ஒரு விஷயம் என்னென்னா குழந்தைங்களை பார்த்துக்கிறது. அதுவும் 2 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்வது என்பது ரொம்பவும் சவாலான விஷயம். அவங்கள குளிக்க வைக்கிறது, அவங்கள சாப்பிட வைக்கிறது, சொல்கிற பேச்சை கேட்க வைக்கிறது, எல்லா தாய்மார்களும் இதை ரொம்ப சவாலாக ரொம்ப கஷ்டப்பட்டு தான் செய்வாங்க. அதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டுவது. குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டுவது என்பது குறைந்தது 2 மணி நேரம் 3 மணி நேரம் எடுத்துக்குவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு குழந்தைங்க அடம்பிடிக்கும், விளையாட்டுத்தனமாக இருக்கும். அப்படி உணவு ஊட்டும் போது மற்றவர்கள் கண் படும் மாதிரி, மற்றவர்கள் பொறாமப்படும் மாதிரி குழந்தைங்களுக்கு நீங்கள் உணவு ஊட்டினீங்க அப்படின்னா அடுத்த முறை நீங்கள் சாப்பாடு ஊட்டும் போது 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆகும். இல்லைன்னா அந்த குழந்தைக்கு ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். இல்லைன்னா அந்த குழந்தைங்க சாப்பாடு வாங்கவே வாங்காது. இது பெரியவங்க அந்த காலத்தில் குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டும் போதோ அல்லது குழந்தைக்கு பால் கொடுக்கும் போதோ மறைவாக கொடுக்கணும், அதிகப்படியான நபர்கள் இருக்கும்போது செய்யக்கூடாது அப்படின்னு அறிவுறுத்துவாங்க. வீட்டில் பணம், நகை, சொத்து இது மட்டும் செல்வம் இல்லைங்க. குழந்தைகளும் வீட்டில் ஒரு நிறைவான செல்வம் தான் குழந்தை செல்வம் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த குழந்தை செல்வத்துக்கு தேவையான ஆரோக்கியத்தையும் சந்தோஷத்தையும் நம்ம கொடுக்கறது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். அதையும் நம்ம மறைவாக செய்யணும் அப்படின்னு பெரியவங்க அறிவுறுத்தியிருக்கிறாங்க. அதனால் குழந்தைக்கு நீங்கள் சாப்பாடு ஊட்டும் போதும் சரி, பால் கொடுக்கும் போதும் சரி, எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு மறைவாக ஆட்கள் குறைவாக இருக்கும்போது செய்யுங்க. மேலும் நீங்கள் நீண்ட நாளாக திருமணம் ஆகாமல் ஒரு நல்ல வரனுக்காக காத்துட்ருக்கீங்க அப்படின்னா, திருமணம் பார்க்க போகிறீங்க அப்படின்னா கைக்கூடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும்போது எல்லோரிட்டும் சொல்லி அதை தமட்டு அடிக்கக்கூடாது. அதனால் அது கை கூட வராமல் கூட போயிடும். நல்லபடியாக முழுவதும் முடிவுக்கு வர வைக்கும் திருமணம் சம்பந்தமான எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக விளம்பரப்படுத்தக்கூடாது. அதே போல் நீங்கள் ஒரு வீடோ காரோ வாங்க போகிறீங்க அப்படின்னா முழுவதுமாக முடிகிற வரைக்கும் அதை பற்றின விஷயம் யார்கிட்டையும் பெருமையாக பொறாமப்படுற மாதிரி சொல்லக்கூடாது. புதுசாக ஒரு வேலையில் ஜாயின் பண்ண போகிறீங்க, புதுசாக ஒரு வேலை கிடைக்க போகுது அப்படின்னா அந்த வேலையில் ஜாயின் பண்ணி மொதல் மாதம் சம்பளம் வாங்குற வரைக்கும் பொதுவாக யார்கிட்டையும் சொல்லாமல் இருப்பது ரொம்பவும் நல்லது. அதே போல் வீட்டில் முதல் குழந்தை பிறந்த உடனே முதல் பிறந்தால் ரொம்ப விசேஷமாக பிரம்மாண்டமாக கொண்டாடணும் எல்லோரும் ஆசைப்படுறீங்க, தப்பு இல்லைங்க. ஆனால் அதை விட சிறந்தது நீங்கள் அந்த முதல் குழந்தை பிறந்த உடனே அதனுடைய எதிர்காலத்துக்கு ஒரு டெபாசிட் பண்ணி வைக்கலாம். அந்த குழந்தைக்கு புண்ணியம் சேர வகையில் பிறந்த நாள் அன்னைக்கு மரக்கன்றுகளை நட்டு வைக்கலாம். மேலும் அந்த குழந்தை பிறந்த அன்னைக்கு பொது இடங்களில் ஒரு 500 பேருக்கு இல்லை குறைஞ்சது 100 பேருக்காச்சு உணவுகளை தானமாக வழங்கலாம். இதுபோல் குழந்தையுடைய முதல் பிறந்த நாள் அன்னைக்கு நீங்கள் பிரம்மாண்டமாக நீங்கள் பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு பதிலாக அந்த குழந்தையுடைய பிறந்த நாள் அன்னைக்கு மரக்கன்றுகள் நடுதல், தானம் வழங்குதல், அந்த குழந்தையுடைய எதிர்காலத்துக்கு பணத்தை டெபாசிட் பண்ணுதல், இது போல விஷயங்கள் செஞ்சீங்க அப்படின்னா புத்திசாலித்தனமாகவும் இருக்கும், அந்த குழந்தைக்கு புண்ணியம் சேர்த்த மாதிரியும் இருக்கும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.